சூடான மற்றும் புளிப்பு சூப். 2 டீஸ்பூன் சில்லி சாஸ், 11 கீழ் 2 டீஸ்பூன் சோள மாவு, சோள மாவு 1 டீஸ்பூன் சோயா சாஸ், 2 டீஸ்பூன் vinegar, 2 teaspoon capsicum நறுக்கியது, 2 டீஸ்பூன் ஸ்பிரிங் வெங்காயம் நறுக்கியது, 2 டீஸ்பூன் தக்காளி சாஸ், 2 டீஸ்பூன் நறுக்கிய கேரட், 1 கீழ் 4 கப் நறுக்கிய முட்டைக்கோஸ், 1 தேக்கரண்டி கருப்பு மிளகு தூள், 1 கீழ் 2 தேக்கரண்டி சர்க்கரை, ஒரு சிட்டிகை அஜினோமோட்டோ, ருசிக்க உப்பு, 4 கப் தண்ணீர். 4 கப் தண்ணீர், chilli sauce, soya sauce, vinegar, சர்க்கரை, உப்பு, மிளகு தூள் ஆகியவற்றை கலக்கவும் மற்றும் அஜினோமோட்டோவை கொதிக்க வைக்கவும். இப்போது பனீர் தவிர நறுக்கிய அனைத்து காய்கறிகளையும் சேர்க்கவும். மிதமான தீயில் ஒரு நிமிடம் சமைக்கவும். சோள மாவுச்சத்தை 1 கீழ் 2 கப் தண்ணீரில் கரைத்து சேர்க்கவும். சூப் கெட்டியாகும் வரை தொடர்ந்து கிளறவும். ஒரு நிமிடம் சமைக்கவும். பனீர் துண்டுகளை சேர்க்கவும். சூடாக பரிமாறவும். குறிப்பு: சூப் சாப்பிடுவதற்கு சற்று முன்பு தயாரிக்கப்பட வேண்டும் மற்றும் புதிதாக வழங்கப்பட வேண்டும். இல்லையெனில் அது சுவையை இழக்கும்.